அனைவருக்கும் அன்பான இனிய வணக்கங்கள் பல. ஜனவரி 8, 2026 வியாழக்கிழமை. இன்றைய பங்குச்சந்தையினுடைய நிலைமையை பற்றி நம்ம தெளிவாக பேச போகிறோம். காலையில் இன்றைக்கி எஸ்ஜிஎக்ஸ் நிஃப்டிங்கிற கிஃப்ட் நிஃப்டியானது சற்று இறக்கமாகத்தான், 30 புள்ளிகளுக்கும் மேலே இறக்கமாகத்தான் இன்றைக்கி தொடங்கியிருக்கு. ஸோ இதனுடைய தாக்கம் இந்திய பங்குச்சந்தையிலும் இருக்கலாம். அப்போ இன்றைக்கி பெரிய முன்னேற்றத்தை நம்மளால் எதிர்பார்க்க முடியாது. திங்கட்கிழமை அன்னைக்கு 78 புள்ளிகள் சரிஞ்சுது. அதுக்கு மிக முக்கியமான காரணமாக நம்ம ஹெச்டிஎஃப்சி பங்கினுடைய வீழ்ச்சி தான் காரணம்னு சொன்னோம். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு 71 புள்ளிகள் சரிஞ்சுது. அதுக்கு மிக முக்கியமான காரணம் ரிலையன்ஸ் கம்பெனி மேலே ஏற்பட்ட ஒரு ரூமர்னால ரிலையன்ஸ் பங்கு வீழ்ச்சி அடைஞ்சுது 5%. அதனால தான் அந்த பங்கு சந்தையானது வீழ்ச்சியை கண்டதுன்னு சொன்னோம். நேத்திக்கு 100க்கும் மேற்பட்ட புள்ளிகள் சரிவடைஞ்சு அப்புறம் முடிவடையும் நிலையில் 33 புள்ளி சரிவடைஞ்சு முடிஞ்சுது. தொடர்ச்சியாக மூன்றாம் நாள். இதுக்கு என்ன காரணம் சொல்ல போகிறோம் அப்படின்னு பார்த்தா, இது நிஜமாகவே பல பங்குகள் வீழ்ச்சி அடைஞ்சதனுடைய காரணம் தான். நேற்றுக்கு அட்வான்ஸ் டிக்ளைன் அப்படின்னு சொல்லுவா ஒரு பேராமீட்டர். இதை பற்றிலாம் நம்ம விஸ்தாரமாக பேச போகிறோம். அதில் வந்து நேற்றுக்கு டிக்ளைன் தான் அதிகமாக இருந்தது. மறுபடியும் உங்களுக்கு அனைவருக்கும் ஒரு முக்கியமான தகவலை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய இந்த காணொலி செய்தி தொகுப்பை, இது பங்குச்சந்தை செய்தி தொகுப்பு, இதை தினமும் நீங்கள் பார்த்து வருவீர்களே ஆனால் 100 நாட்களில் 100 காணொலிகளின் மூலமாக உங்களுக்கு பங்குச்சந்தையை பற்றிய ஒரு தெளிவான ஒரு புரிதல் வந்து உங்களுக்கு கிடைத்துவிடும். இது 100க்கு 100 கேரண்டி. இந்த பங்குச்சந்தையை பற்றிய இந்த நிகழ்ச்சிகளை தொடர்ச்சியாக பார்த்துன்னு வாங்கோ. நான் வந்து ஒரு செபியினுடைய அங்கீகாரம் பெற்ற ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அனலிஸ்ட் இல்லை, ரிசர்ச் அனலிஸ்ட் இல்லை, இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர் இல்லை. ஆனாலும் பங்குச்சந்தை தொடர்பான செய்திகளை தொடர்ச்சியாக 10 ஆண்டுகளுக்கும் மேலாக கவனித்து வருவதால் அந்த செய்திகளை தொகுத்து வழங்கும் இந்த பயனுள்ள நிகழ்ச்சியை நான் உங்களுக்கு அளித்து வருகிறேன். அனைவரும் பயன்பெற்று வர வேண்டும். சரி, இந்த நேற்றுக்கு 33 புள்ளி முடிவடைஞ்சதுக்கு, மைனஸில் முடிவடைஞ்சதுக்கு என்ன காரணம்னா, உலக புவிசார் அரசியல் கோட்பாடுகள் தான் காரணம்.
முதல்ல இந்திய பங்குச்சந்தை ஒரு வலிமையான நிலையில் இருக்கா இல்லை பலவீனமான நிலையில் இருக்கா, இதெல்லாம் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா பங்குச்சந்தை கடும் வீழ்ச்சி அப்படின்னு பயமுறுத்துறா. கடந்த 2024 செப்டம்பர் மாதத்திற்கு பிறகு, 2025 செப்டம்பர் மாதத்துக்கு பிறகு இன்று வரை பங்குச்சந்தையில் கடந்த 2024, ஆமாம், கடந்த 15 மாதங்களுக்கு மேலாக பங்குச்சந்தை வீழ்ச்சியையே கண்டிருக்கிறது. இப்படியெல்லாம் பயமுறுத்துறா. ஒரு தொடர்ச்சியான கால ஓட்டத்தில் ஓராண்டு காலம் ஒரு வளர்ச்சியின்மை, தேக்கம் இருந்தால் உடனே வீழ்ச்சியா? இது ஏன் இப்படி பயமுறுத்தணும்? நீங்கள் பார்த்தீங்கன்னா செய்தித்தாளில் கூட பார்த்தீங்கன்னா தங்கத்தின் விலை கடும் வீழ்ச்சியும்பா. ஏன்னா ஒரு கிராம் வந்து 1000 ரூபாய்க்கு வந்துருத்துன்னு அர்த்தமா? ஒரு கிராமுக்கு 1000 ரூபா கூட குறைஞ்சிருக்காது. ஒரு கிராமுக்கு 40 ரூபா 50 ரூபா குறைஞ்சிருக்கு. தங்கத்தின் விலை கடும் வீழ்ச்சியும்பா. வரலாறு காணாத வீழ்ச்சியை தங்கம் அடைந்ததுமா. என்னடான்னு பார்த்தா ஒரு கிராமுக்கு 100 ரூபா குறைஞ்சிருக்கும். இதுக்கு பேர் குறைச்சா? இதுக்கு பேர் வீழ்ச்சியா? தங்கத்தினுடைய விலையை பார்த்துட்டே வந்தோம்னா இந்த 100 ரூபாங்கிறது என்ன பெரிய விஷயம்? அதுபோலத்தான் இந்திய பங்குச்சந்தையில் செப்டம்பர் மாதம் 2024 ஒரு தேக்க நிலை இருக்குது 15 மாதமாக, அவ்வளவுதானே. 2020 கோவிடுக்கு அப்புறம் 2026 ஜனவரி, இந்த 5 ஆண்டு 9 மாத காலத்தில் உலக பங்குச்சந்தையினுடைய வளர்ச்சி விகிதத்தையும் இந்திய பங்குச்சந்தையினுடைய வளர்ச்சி விகிதத்தையும் நீங்களே பாருங்கோ. நான் வேணாலும் அப்புறம் டேட்டா கொடுக்குறேன் உங்களுக்கு. எந்த பங்குச்சந்தை உலகத்தில் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு? அதனால் பங்குச்சந்தை முதலீட்டாளர்களோ பங்குச்சந்தையில் இருக்கக்கூடிய ட்ரேடர்ஸுங்கிற வியாபாரிகளோ பயப்பட வேண்டாம் முதல்ல. சரி, இந்த 2024 செப்டம்பருக்கு அப்புறம் இன்னைய வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பல்வேறு புவிசார் அரசியல் காரணங்கள் தான் இந்த வீழ்ச்சிக்கு காரணம். நம்ம இந்திய பங்கு சந்தையினுடைய வீழ்ச்சிக்கு மிக முக்கியமான காரணம் அது. உலக பங்கு சந்தைகளுடைய தேக்க நிலைக்கு அதுதான் காரணம். அமெரிக்க அரசு எடுக்கக்கூடிய பல சர்வாதிகார முடிவுகள். அவர் அமெரிக்க அரசு பாருங்களேன், இப்போ வெனிசுலா, இந்த வெனிசுலாக்கு மிந்தி கனடா நாடு எங்களுடைய ஒரு மாநிலமாக சேர வேண்டும் அப்படின்னு ஒரு பேச்சு. அதுக்கு நடுப்புற கிரீன்லாந்து அமெரிக்காவினுடைய ஒரு பகுதி. இப்படி உலக இன்னொரு விஷயத்தில் உக்ரைன் நாட்டிற்கும் ரஷ்யா நாட்டிற்கும் ஏற்பட்ட போரில் உக்ரைனுக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடியவர்கள், ரஷ்யாவுக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் எங்கள் எதிரிகள். என்ன போக்கு இது?
ஒரு பக்கம் பார்த்தா வெனிசுலா வேணும், அதுக்கு பக்கத்தால் இருக்கிற கயானா வேணும், ஒரு பக்கம் பார்த்தா டென்மார்க் பக்கத்தால் இருக்கிற கிரீன்லாண்டு வேணும், ஒரு பக்கம் பார்த்தா தன் தலைக்கு மேலே இருக்கக்கூடிய கனடாவை பூர்த்தியாக தன்னாட்டோட இணைச்சிக்கணும். இது என்ன ஒரு சர்வாதிகார போக்கு, இது என்ன ஒரு வெறித்தனமான போக்கு. இந்த மாதிரி தினம் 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 மக்களை அச்சுறுத்தக்கூடிய வகையில் அமெரிக்க அரசாங்கம் தன்னுடைய முடிவுகளை அறிவித்த வண்ணம் இருப்பது எந்த மாதிரியான ஒரு மனநிலையை மக்களுக்கு உருவாக்கும்? இதுதான் மிக முக்கியமான காரணம். இது மட்டுமல்ல, நம்ம இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய இந்தியாவில் நாம் வந்து கட்சி எல்லாம் சார்பாக நம்ம பேசலை, ஆனால் ஒரு முடிவை நம்ம எடுத்துப்போம். ஒரு பர்டிகுலர் அரசாங்கம், மோடி தலைமையிலான அரசாங்கம் மூன்றாவது முறையாக இந்தியாவில் ஆட்சி செய்து அப்படின்னா அந்த அந்த அரசாங்கத்தினுடைய ஸ்திரத்தன்மையை காட்டுறது. அது 2004லிருந்து 2010 வரை 14 வரை மன்மோகன் சிங் தலைமையிலான ஆட்சியானது 10 ஆண்டு காலம் இருந்ததுங்கிறது இந்தியாவினுடைய அரசியல் ஸ்திரத்தன்மையை காட்டியது. 2014லிருந்து இன்றைய காலம் வரை மோடி தலைமையிலான ஒரு அரசாங்கமானது இந்தியாவில் நடக்கிறதுங்கிறது அரசியல் ஸ்திரத்தன்மையை காமிச்சது. இந்த ஸ்திரத்தன்மையை பொறுத்துக்க முடியல அமெரிக்காவால். இந்தியாவில் ஏகப்பட்ட குழப்பங்களை ஏற்படுத்துறது. இந்தியாவுக்கு அண்டை நாடான பாகிஸ்தானில் குழப்பங்களை ஏற்படுத்தி நம்ம மேலே போரிடு. இல்லைன்னா இந்த புல்வாமாலாம் தேவையே இல்லை. எந்த விதமான இராணுவ நடவடிக்கையும் நமக்கும் பாகிஸ்தானுக்கும் இல்லை. கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலே நடுப்புற நடுப்புற வந்தது, அது ஒரு 10 நாளில் முடிஞ்சிடும். ஆனால் எப்போ பார்த்தாலும் கலவரம். இப்போ ஒரு பக்கம் பங்களாதேஷில் கலவரம், ஒரு பக்கம் நேபாளில் கலவரம், ஒரு பக்கம் இலங்கையில் கலவரம். இது எல்லாமே நீங்கள் பார்த்தல கடந்த 2 ஆண்டுகளுக்குள்ளத்தான் ஏற்பட்டது. இதுக்கு அத்தனைக்கும் காரணம் அமெரிக்காவினுடைய வெளியுறவு கொள்கை, அமெரிக்காவினுடைய ராஜதந்திர கொள்கை. அந்த கொள்கையினால இந்தியாவுடைய ஸ்திரத்தன்மையை ஆட்டி படைக்கணும். அதெல்லாம் முடியாது ராஜா. இந்தியாவுக்குன்னு ஒரு இறையாண்மை உண்டு. அது ஃபீனிக்ஸ் பறவை போல மீண்டும் மீண்டும் உயிர்த்து எழும், வலிமையோடு உயிர்த்து எழும். இப்படித்தான் கடந்த 1000 ஆண்டு கால வரலாறு, 2000 ஆண்டு கால வரலாறு சொல்றது. இதெல்லாம் அமெரிக்காவுடைய ராஜதந்திர ரீதியாக இந்தியாவை வீக் பண்ணி 2024 ஒரு 3 லட்சம் கோடி நம்ம நாட்டினுடைய வெளிநாட்டு முதலீட்டாளர்களை வெளியேற வச்சு பஞ்சம் வந்து சாவணும். என்ன மாதிரியான ஒரு முடிவுகள் பாருங்க இதெல்லாம். 2025ஆம் வருஷத்தில் மட்டும் 3,04,000 கோடி வெளில போயிருக்கு. 2024 ஒரு 3 லட்சம் கோடி போயிருக்கு. ஆனால் 2025ஆம் ஆண்டு 3,04,000 கோடி வெளில போனாலும் 7,78,199 கோடி திருப்பி முதலீடாக உள்நாட்டு முதலீட்டாளர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த உள்நாட்டு முதலீட்டாளர்கள் அனைவரும் கடவுள்.
இந்தியாவை வீழ்ச்சியிலிருந்து காவந்து பண்ணிய, நமது பாரத தேசத்தினை வீழ்ச்சியிலிருந்து காவந்து பண்ணிய பெருமை அந்த உள்நாட்டு முதலீட்டாளர்களுக்கு தான் சிரம். அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய சிறந்தாழ்ந்த நமஸ்காரங்கள். நேத்தைக்கு பாருங்கோ, 1528 கோடி பொறுமான முதலீடுகளை வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் விற்று விட்டார்கள். அதனால தான் அவர்களை நான் வெளிநாட்டு முதலீட்டாளர் சொல்றேன், வெளிநாட்டு பூச்சாண்டிகள். அதுக்கு போட்டியா 2889 கோடி முதலீடை உள்நாட்டு முதலீட்டாளர்கள் உள்ளே கொண்டு வந்திருக்கா. நீ என்ன வேணாலும் பண்ணு ராஜா, அதுக்கு நாங்கள் பதில் சொல்கிறோம் அப்படிங்கக்கூடிய இந்த உள்நாட்டு முதலீட்டாளர்களுடைய ஸ்திரத்தன்மை, உள்நாட்டு முதலீட்டாளர்கள் நம் நாட்டு அரசாங்கத்தின் மீது வைத்திருக்கக்கூடிய அபரிமிதமான நம்பிக்கை, உள்நாட்டு முதலீட்டாளர்கள் நம் பாரத தேசத்தின் மீது வைத்திருக்கக்கூடிய, பாரத தேசத்தின் இறையாண்மையின் மீது வைத்திருக்கக்கூடிய அபரிமிதமான நம்பிக்கை இன்று நம்மளை உலக அரங்கில் தலை நிமிர வைத்து இன்றளவும் நமது பங்குச் சந்தையினுடைய வீழ்ச்சியை தடுத்து நிறுத்துகிறது என்றால் அவர்களுக்கு மீண்டும் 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 என் சிறந்தாழ்ந்த நமஸ்காரங்கள். இதுதான் நமது பங்கு சந்தையினுடைய வீழ்ச்சிக்கு காரணமாக, வீழ்ச்சி இல்லை, ஒரு தேக்க நிலைக்கு காரணமாக இருக்கிறது. இது இப்படியே போகாது. கூடிய விரைவில் வரக்கூடிய பட்ஜெட்டில் கூட நாம் சில பாசிட்டிவான முடிவுகளை எதிர்பார்க்கலாம். அரசியல் ராஜதந்திர ரீதியான முடிவுகளை எதிர்பார்க்கலாம். அந்த முடிவுகள் இந்திய பங்குச்சந்தையை மீண்டும் உலக அளவில் தூக்கி நிறுத்தும், இல்லை தூக்கி நிறுத்துவதற்கு மேலே போய் நிறுத்தும், வானமே எல்லைங்கிற இடத்துல கொண்டு போய் நிறுத்தும். அந்த நம்பிக்கையோடு இன்றைய பங்குச்சந்தையும் நாளைய பங்குச்சந்தையும் எதிர்கால பங்குச்சந்தையும் சந்திப்போம் என்று கூறி மீண்டும் நாளை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.